வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. கோவிடுக்கு அப்புறம் நம்மள பல பேர் வந்து கோவிடையே பார்த்துட்டோம், அந்த கொரோனாவே பார்த்துட்டோம், இதுக்கப்புறம் எது வந்தாலும் நாங்களாம் சமாளிச்சிருவோம், எத்தனை லாக்டவுன் போட்டாலும் வந்து முன் வந்துருவோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டே தான் இருக்கோம். ஆனா இப்ப கேரளால மூளை தின்னும் அமீபா அப்படின்ற ஒரு நோய் வந்து அதிகப்படியா அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து பாதிச்சுட்டு இருக்கு. அதுல ஒரு 3 மாச குழந்தை இப்ப உயிரிழந்திருக்கு. இந்த மூளை தின்னும் அமீபானா என்ன, இதனால என்ன மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்படும், அதுக்கான சொல்யூஷன் இருக்கா, ட்ரீட்மெண்ட் இருக்கா, இந்த ஒரு நோய் வந்தா குணப்படுத்திட முடியுமா அப்படின்னு பல கேள்விகள் மக்கள் மத்தியில இருக்கு. இதுக்கான டீட்டெயில்டு வீடியோ தான் நம்ம இதுல பார்க்க போறோம். இந்த மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி நீங்க இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்ன இன்சிடென்ட்டா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அதுக்கான டீட்டெயில்டு இன்ஃபோ வீடியோ நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ இந்த வீடியோக்குள்ள போலாம். இது INFO366. Covid அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம உலகத்துல இருந்ததா அப்படின்னு 2019க்கு முன்னாடி வந்து கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா யாருமே இப்படி ஒரு விஷயத்த நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ணுவோமா அப்படின்னு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். ஆனா இப்ப கேட்டோம் அப்படின்னா கொரோனா தானங்க, இன்னும் எத்தனை கொரோனா வந்தாலும் நாங்க சமாளிப்போம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த ஒரு விஷயம் மாறிட்டு அதுக்கு நம்ம பழகியும் போயிட்டோம். ஆனா இந்த மாதிரி ஒரு கோவிட் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அதுக்கு தேவையான வேக்சின்ஸ் இருந்ததா, இதை குணப்படுத்த முடியுமா அப்படின்னு பல பேருக்கு பல பயங்கள் இருந்தது. இப்ப அதெல்லாம் தாண்டி கேரளால பல பேர், முக்கியமா ஒரு 3 மாச குழந்தை வந்து பாத்தீங்கன்னா மூளை தின்னும் அமீபா அப்படின்ற ஒரு நோயால பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கு அப்படின்ற ஒரு சோகமான விஷயம் தான் நடந்திருக்கு. இந்த மூளை தின்னும் அமீபானா என்ன, இந்த brain eating amoeba எதனால வந்து உருவாகுது, இந்த கோவிட் மாதிரி ஏதாவது அதுவும் வந்து ஒரு வைரஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இது ஒரு அமீபிக் வகையை சார்ந்தது. அதாவது பிரைமரி அமீபிக் மெனின்கோ என்செப்லைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமீபிக் வகை தான் இந்த மூளை தின்னும் அமீபா அப்படின்றது. இது எதனால பரவும், எதனால வந்து பாதிக்கப்படும் அப்படின்னா குளம், குட்டை இந்த மாதிரி நீர்த்தேக்கங்கள்ல வந்து குளிக்கிறது, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான நேரத்தை வந்து செலவழிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும் போது இந்த அமீபா அப்படின்றது மூக்கு வழியாவும் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன துகள்கள் வழியா வந்து நம்ம உடம்புக்குள்ள போகி நம்ம பிரெயினை வந்து பாத்தீங்கன்னா செயல்பட விடாம இந்த மூளையை தின்னும் கூட அமீபா வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. இப்ப வரைக்கும் இதுக்காக எந்த ஒரு தனியான வேக்சினோ இதுக்குன்னு ப்ராப்பரா தனியா ஒரு ட்ரீட்மெண்ட்டோ வந்து இல்லாததுனால இதுக்கு வரக்கூடிய சிம்டம்ஸான தலைவலி, வாந்தி இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் ஓரளவுக்கு வந்து இந்த ஒரு நோயில இருந்து தப்பிக்க முடியும்னு சொல்றாங்க. ஆனா இந்த நோயோட பாதிப்புனால வந்து பாதிக்கப்பட்டவங்களோட டெத் ரேட் அப்படின்றது 97% அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஒரு மூளை தின்னும் அமீபா நோயால பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்கள காப்பாத்துறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. அதனாலதான் கேரளால இருக்கக்கூடிய மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்னும், நீர்நிலைகள்ல முக்கியமா குழந்தைங்களை வந்து அனுப்பாம அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள் சுத்தமா இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டிக் சேஞ்சஸ் அப்ப அந்த நீர்நிலைகள்ல குளிக்காம இருக்கிறத தவிர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதனால கோழிக்கோட்ல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூளை தின்னும் அமீபா நோயால பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை அப்படின்றது 18ல இருந்து 20 வரைக்கும் வந்து உயர்ந்திருக்குன்னு சொல்றாங்க. இதுல மோசமான என்ன விஷயம் அப்படின்னா 3 மாச குழந்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த மூளை தின்னும் அமீபா நோயால பாதிக்கப்பட்டு நேத்து வந்து உயிரிழந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அந்த குழந்தை இறந்த அதே நாள்ல இன்னும் 2 பேருமே வந்து இந்த மூளை தின்னும் அமீபா நோயால பாதிக்கப்பட்டவங்க இறந்து போயிருக்காங்க அப்படின்ற அதிர்ச்சியான தகவல் தான் வெளியாயிருக்கு. சோ பொதுமக்கள் அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அந்த நீர்நிலைகள்ல குளிக்கிறத, முக்கியமா அவங்க குழந்தைகளை அங்க அனுப்புறத வந்து தவிர்க்கணும் அப்படின்றது அந்த கவர்மெண்டோட கோரிக்கையா மட்டும் இல்லாம வலியுறுத்தலாவுமே இருக்கு. இங்க நம்ம தமிழ்நாட்டிலயுமே வந்து இந்த மூளை தின்னும் அமீபா நோயால பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய ப்ரிகாஷனரி ஆக்ஷன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் அந்த ஒரு அவேர்னஸ் இருக்கணும். இந்த மாதிரி மழை காலத்துல கிளைமேட்டிக் சேஞ்சஸ் அப்ப நீர்நிலைகள்ல குளிக்கும் போது அது சுத்தமா இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். பொதுவா இந்த ஸ்விம்மிங் பூல்ல கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்றதுனால அந்த குளோரின் வந்து எந்த அளவுக்கு இருக்கு, அந்த தண்ணியில சுத்தமா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம குளிக்கிறதா இருக்கட்டும் சரி, நம்ம குழந்தைங்களை வந்து அங்க அனுப்புறதா இருக்கட்டும், ரொம்பவே சேஃபா இருக்கணும் அப்படின்றது கவர்மெண்ட் சைட்ல இருந்து ரொம்பவே ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து ரொம்ப சேஃபா இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து அவேர்னஸா இருந்து இந்த மாதிரி நோய்கள்ல இருந்து தப்பிச்சோம் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி கொரோனாவே பார்த்துட்டோம், இன்னும் எவ்வளவு வந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்ற தைரியத்தோட இருக்கலாம்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப ப்ரிகாஷனரா இருக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரா இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம INFO366 சேனலை subscribe பண்ணிக்கோங்க.